வணக்கம் மக்களே, நாம் கூடுவாஞ்சேரி இபி ஸ்டாப்பிங்கில் இபிக்கு பேக் சைடு தான் ஒரு ஷாப் சைட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரீசேல் பிளாட் ஒன்று இந்த அந்த காம்பவுண்டுக்கிட்ட தான், அதுதான் பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு சவுத் ஃபேஸிங் பிளாட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த கல், இந்த கல்லுலேருந்து அந்த கல், இது வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங், இது வந்து 28. அந்த சைடு நார்த்து ஃபேஸிங், அந்த கல்லுலேருந்து அது வரையிலும் 26. இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங், இந்த கல்லுலேருந்து இந்த பக்கம் இது வந்து 16. சவுத் ஃபேஸிங் 27. மொத்தம் 587 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இப்போ இந்த கொட்டாய் போட்டிருக்கிறது ஒரு ஷாப் சைட்டு ஒருத்தவங்க இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இது 40 அடி ரோட்டில் தான் கொட்டாய் போட்டிருக்காங்க. இது இப்படியே போய் ரைட்டில் கட் ஆகிட்டே போகும். அதனால் இது 40 அடி ரோடு, தார் ரோடு. இது வரலாம் வந்துட்டு இந்த பக்கம் வளைஞ்சிடுச்சு. இந்த பக்கமும் இன்னும் போடணும், போடுவாங்க. அவங்களே ஒரு ஷாப் சைடு தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வீடு இருக்குது பாருங்கள், இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பிளாட்டு. இந்த பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. அதுவும் ஒரு ஷாப் சைட்டு தான். ஷாப் சைட்டுங்கிறது லே அவுட்டில் பொதுவாக போடுவாங்க, கடை கட்டுறது மாதிரி. அது எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அதுதான் பிளாட்டு, நம்ம பிளாட்டு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எதிர்த்த பிளாட்டு. அது வந்து 23 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸுங்க இருக்குது. கூடுவாஞ்சேரி. இது வந்து வெஸ்ட்டு சைடு. ட்ராக்கு கொஞ்சம் முன்னாடியே தான் வரும். ரயில்வே ட்ராக்கு அந்த பக்கம் தான் வருது. அந்த கொட்டாய்க்கெலாம் அந்த பக்கம் தான் வருது. இது இடத்துக்கு இந்த லே அவுட்டு பேர் Balaji avenue. மொத்தம் 587 square feet. Per square feet 4000 ரூபாங்க. DTCP approved. இது ஒரு ஷாப் சைட்டு. அது பாருங்கள், கடை நம்ம இடத்துலேருந்து இந்த நம்ம இடத்துலேருந்து ட்ரெயின் போகிறத பார்க்குறோம். நம்ம இடத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பிளாட் இருக்குது. அதுக்கப்புறம் 40 அடி ரோடு, அதுக்கெலாம் அந்த பக்கம் தான் ட்ரெயின். ஃபுல்லாக அடர்த்தியாக இருக்கும் வீடுங்க, இங்கே நிறையா இருக்குது. ஷாப் சைட்டுங்கிறதால ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான இடம். ஏதாவது ஒரு சென்ட்ரலைஸ்டு கிச்சன் மாதிரி யூஸ் பண்ணலாம், மேலே வீடு கட்டிக்கலாம். இல்லை கடை மாதிரி கீழே போட்டு மேலே வீடு கட்டிக்கலாம். இல்லை ஏதாவது கார்மெண்ட் மாதிரி பிளான் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ் என்ன வேணாலும் நீங்கள் கீழே பண்ணி வச்சுக்கிட்டு மேலே நீங்கள் வீடு கட்டிக்கலாம். இல்லை சின்னதாக ஒரு 10க்கு 10 கடை மாதிரி வச்சுட்டு கூட உள்ளே நீங்கள் கீழேயும் மேலேயுமா கூட வீடை கட்டிக்கலாம். 587 சின்ன அதாவது பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்காக இது நம்ம எடுத்து போடுறோம். 4000 ரூபா, 587 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறதுனால பட்ஜெட் குறைஞ்சிரும். அது அந்த பக்கத்துலேருந்து பார்ப்போம். இது பாருங்கள், இந்த தார் ரோடு, இது 40 அடி ரோடு, உள்ளே ஃபுல்லாக வீடுங்க தான்.
இங்கெல்லாம் வந்து 5500லேருந்து 6000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க பிளாட்டு விலையெல்லாம். இது 4000 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஷாப் சைட்டு, DTCP approved. ஃபுல்லாக வீடுங்க தான். கமர்ஷியல் பர்பஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் ஏதாவது கேன்டீன் நடத்துகிறவங்க ஒரு கிச்சன் மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதை அப்படியே GST ரோடை எப்படி நம்ம ரீச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். எக்ஸாக்டாக GSTலேருந்து ஒரே கிலோமீட்டர் தாங்க இது. Balaji அவென்யூன்னு பேர். Guduvanchery EB stopping, Guduvanchery bus ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஸ்டாப்பிங் EB stopping. அந்த EB ஸ்டாப்பிங்கில் ரைட் சைடு, அதாவது தாம்பரத்துலேருந்து வரும்போது டுவர்ட்ஸ் செங்கல்பட்டு போகிற வழியில் ரைட் சைடு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வீட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்க வீட்டுக்கு முன்னாடி தான் நம்ம பிளாட்டு. இதுவும் ஷாப் சைடு தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. சுற்றி வீடுங்க தான். கமர்ஷியலாக நல்லா யூஸ் பண்ணலாம். சவுத்து வந்து 27 அடி 27 ஃபீட்டு இருக்குது. நார்த்து 26 ஃபீட்டு, ஈஸ்ட்டு 16 ஃபீட்டு, west வந்து 28 ஃபீட்டு. கணக்கு பண்ணிங்க, 587 சதுர அடி மொத்தம். 23 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், 4000 ரூபா per square feet, DTCP approved. ஒரு 2-3 வளைவு வரும், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இல்லை. எக்ஸாக்டாக ஒரே கிலோமீட்டர். ஸ்பீடாமீட்டரில் கூட செக் பண்ணிக்கலாம் நீங்கள் வரவங்க. நல்லா ப்ரைம் லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இம்மிடியேட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடலாம் நீங்கள். சுற்றி கன்ஸ்ட்ரக்ஷனும் போயிட்டுருக்கு, நீங்களே பார்த்தீங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரோடு நேராக வந்து GSTக்கு தான் போகுது. 4000 ரூபா பெரிய விலை தான் இருந்தாலும் இடம் சின்னதுங்கிறதால பட்ஜெட் குறைஞ்சிரும். 587 ஸ்கொயர் ஃபீட்டு தான் மொத்தம். இன்ட்டு 4000 மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, அதுதான் ப்ரைஸு. அந்த லெஃப்ட் சைடு ஒரு பெட்ரோல் பங்க் வரும். பெட்ரோல் பங்க்கு GST ரோட்டில் தான் இருக்குது. இந்த பெட்ரோல் பங்க் GST ரோட்டில் தான் இருக்குது. அது மாதிரி ஏற்ற மாதிரி கார்லாம் போகிறத பார்க்குறீங்க, அதுதான் GST road. நன்றி, வணக்கம்.